இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்புக் கொடுப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளில் ஆண்டவர் கொராசின் நகரே, பெத்சைதா நகரே, உமக்கு ஐயோ கேடு என்று ஆண்டவர் எச்சரிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரி, ஒரு நாட்டுடைய அரசர் சிற்பக்கலைஞரை அழைத்து மக்கள் நேரத்தை எவ்வாறாக செலவு செய்ய வேண்டும், எப்படி அவர்கள் வீணடிக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிலை வடிக்க கட்டளையிட்டார். அந்த சிற்பிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. சிந்தித்து பார்த்தார். வேகமாக ஓடக்கூடிய ஒரு நபருடைய சிற்பத்தை வடிவமைத்து அவருடைய முன்பகுதியில் இருக்கக்கூடிய தலைமுடி நேராக நிற்பது போல வடிவமைத்து அரசரிடம் கொண்டு போய் சேர்த்தார். அரசர் கேட்டார், நேரத்திற்கும் இந்த சிலைக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்று விளக்க முடியுமா என்று. அவன் கூறினானாம், அரசே, வேகமாக ஓடுவது நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். நேரம் கடப்பதற்கு முன்பாக அந்த சிலை முன்பகுதியில் இருக்கக்கூடிய தலைமுடி எவ்வாறாக நிமிர்ந்திருக்கின்றதோ அதை வாரி அணைத்துக் கொண்டு ஓட வேண்டும். வீணடிக்கக்கூடிய நபர்கள் பொருட்படுத்தாமல் அதை முன் தயாரிப்பு அற்றவர்களாக வாழ்கின்றார்கள். ஆகையால் இந்த சிலையில் இருப்பது போல அந்த முடி வேகமாக ஓடக்கூடிய சூழ்நிலையிலும் அவன் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை விளக்குகிறது என்று கூறினாராம். ஆம் பிரியமான சகோதரர்களே, இன்று நேரத்தை எவ்வாறாக செலவு செய்ய வேண்டும் என்பதற்காகவே பலதரப்பட்ட விதத்தில் கருத்தரங்குகளும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. நேரத்தை எப்படி செலவு செய்வது? வாழ்க்கை முறையை இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்று, வாழ்க்கை என்பது போராடி வெல்ல வேண்டியது. பிரச்சனையும் துன்பமும் இருக்கின்றது. இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் போராட வேண்டும். போராடினால்தான் எனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள். இரண்டாவது வகையை சார்ந்தவர்கள், வாழ்க்கை என்பது எப்போதுமே புதையலைப் போல. புதையல் நாம் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய அனுபவங்கள், புதிய முயற்சிகள், புதிய தேடல் இவையெல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் என்று புதையலை போல தேடி அலையக்கூடிய நபர்கள், புதிய புதிய சிந்தனைகளோடு, புதிய உணர்வோடு, புத்துணர்ச்சியோடு வாழக்கூடிய நபர்கள் இரண்டாவது வகையை சார்ந்தவர்கள். நாம் முதல் வகையை சார்ந்தவர்கள் எப்போதுமே நெகட்டிவாக நினைக்கக்கூடிய நபர்கள், எது நடந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் பாசிட்டிவானவர்கள். பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் நேரத்தை அந்த கொராசி நகர மக்கள், பெத்சைதா மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் ஆண்டவர் பேசிய அந்த வார்த்தை அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் ஏனோ தானோ என்று மனம் போன போக்குல, கால் போன போக்குல வாழ வேண்டும் என்று தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். அங்கு மனமாற்றம் இல்லை. ஆகையால் தான் ஆண்டவர் கூறுகிறார், தீர் சீதோன் மக்கள் கூட மோட்சத்தில் இடம்பெறுவார்கள், அவர்கள் கூட அவர்கள் கூட நல்லவர்களாக மாற முடியும். ஆனால் இந்த மக்கள் கொராசி நகரே, பெத்சைதா நகரே அல்லது கப்பர்நாகுமே என்று ஆண்டவர் இந்த நாளில் கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, நம்முடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்றால் ஒரு மாற்றம் தேவை. அது தொழிலாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், அல்லது பணித்தளமாக இருக்கலாம். நம் மத்தியில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய ஊரில் அப்படிப்பட்ட மாற்றம் பிறக்க வேண்டும். செய்வதையே செய்வது, சொல்வதையே சொல்வது, பேசியதையே பேசுவது, அல்லது ஒரு சில குணங்களை விட்டு கொடுக்காமல் அல்லது மாறாமல் அப்படியே வாழக்கூடிய நபர்களும் நம் மத்தியிலே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். என்னதான் பேசினாலும் என்னதான் சொன்னாலும் ஒரு சில நபருடைய காதில் விழுவதில்லை. அவர்கள் மனம் போன போக்குல, கால் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகவே இருக்கின்றார்கள். எப்போதும் வாழ்க்கையை சுவைக்கக்கூடிய வாழ்க்கை ஒரு புதிய அனுபவம், வாழ்க்கை வாழ வேண்டும், வாழ்க்கை ஒரு புது வாழ்க்கை ஒரு தேடல் என்ற அப்படிப்பட்ட ஒரு உந்து சக்தியோடு வாழ வேண்டும். அப்போதுதான் அங்கு விட்டு கொடுக்கக்கூடிய அல்லது அந்த மனமாற்றம் அல்லது நிறைய விஷயங்களை, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நான் அறிந்திருப்பது ஒரு குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவது போல, இன்னும் நான் வெளியே வர வேண்டும், இன்னும் நான் விசாலமான பார்வையில் பார்க்க வேண்டும் என்ற அந்த உணர்வு இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, இந்த அருமையான நாளில் இன்று வெள்ளிக்கிழமை திருஹൃதய ஆண்டவருடைய பாதத்துல, திருஹൃதய ஆண்டவருடைய இதயத்துல நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, ஒரு மாற்றத்தை தாங்கப்பா, ஒரு விடுதலை தாங்கப்பா. நாங்க நேரத்தை வீணடிக்கின்றோம். எங்களுடைய டைம் பாஸுக்காக இன்றைக்கு வாழ்க்கையே டைம் பாஸ் ஆயிடுச்சு.
வாழ்க்கையில ஒரு பகுதி தான் டைம் பாஸ், ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு பொழுதுபோக்கு. ஆனால் இன்று நிறைய பேருடைய வாழ்க்கையிலே வாழ்க்கையே பொழுதுபோக்காக மாறிவிட்டோடு. இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். திரு இருதய ஆண்டவரே, இந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை தல வெள்ளிக்கிழமை என்று சொல்வார்கள். இந்த வெள்ளிக்கிழமை திருதை ஆண்டவரே உமக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய இந்த நாளிலே இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஜெபமாலையும் திருப்பலியும் நற்கருணை ஆசீர்வாதத்திலும் உடனிருந்து எங்களை ஆசீர்வதித்து, இதோ எங்களை ஒருபோது நீ சபிக்கக்கூடாது. பெத்சைதா நகரை உமக்கு ஐயோ கேடு, கொராசின் நகரை உமக்கு ஐயோ கேடு என்று நீ அவர்களை அந்த மக்களை பார்த்து சாடினீர். அந்த மக்களை பார்த்து நீ கோபப்பட்டு எச்சரித்தீர். எங்க வாழ்க்கை ஒருபோதும் அப்படி இல்லை ஆண்டவரே. உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நேரத்தையும் திறமையையும் எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய பணத்தையும் எங்களுடைய எல்லா அந்தஸ்தையும் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய, முழுமையாக பயன்படுத்தக்கூடிய, முழுமையாய் புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் கொடுத்து எங்களை வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.